Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் மேச ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். மேச ராசிக்கு ராசியிலேயே குரு அமர்ந்திருக்கிறார். பனிரெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். பதினொன்றாம் இடத்தில் சனி அமர்ந்திருக்கிறார். பத்தாம் இடத்தில் சூரியனும் புதனும் அமர்ந்திருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் அமர்ந்திருக்கிறார்கள். பிப்ரவரி ஐந்தாம் தேதி செவ்வாய் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி விடுவார். பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி சுக்கிரனும் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி விடுவார். முதல் ஒரு வாரம் இரண்டு வாரத்துக்குள்ள உங்களுக்கு எல்லா கிரகங்களும் நான்கு கிரகங்கள் பத்தாம் இடத்துல வந்து அமரப்போகின்றன. பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். உங்களோட தொழில் ஸ்தானத்துல இரண்டு முக்கியமான தொழில் கிரகங்கள் சூரியனும் செவ்வாயும் இரண்டு பேருமே ஒரு திக்பலத்தோடு, திக்பலம் என்ற ஒரு மிகப்பெரிய வலிமையோடு உச்ச பலத்தோடு செவ்வாய் உச்சமாக இருக்கிறார் பத்தாம் இடத்தில். உச்ச பலத்தோடு உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். இது தொழிலுக்கு மிகவும் உகந்த நல்ல அமைப்பாக இருக்கிறது. இந்த மாதம் பிப்ரவரி மாதம் உங்களோட தொழில் ஸ்தானம் தான் ஃபோக்கஸ் ஆகிருக்கு. இது உங்களுக்கு நன்மையை கொடுக்குமா தீமையை கொடுக்குமான்னு பார்த்தா உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய மனசு ஃபுல்லாக உங்களுடைய தொழில் வேலை அமைப்பில் தான் இருக்கும். செவ்வாய் உச்சமாக இருக்கிறதுனால உங்களோட மன வலிமை ஆரோக்கியம் எல்லாமே நல்லா இருக்கும். என்ன வந்தாலும் ஒரு கை பார்த்தலான்னு நீங்கள் தொழில் வேலை அமைப்பில் இறங்கிடுவீங்க. கூடவே ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் இருக்காங்க. புதனும் சுக்கிரனும் இருக்காங்க. சுப கிரகங்களாக இருந்தால் கூட அவங்க ஆறாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால உங்களுக்கு தொழிலில் தேவையில்லாத கொஞ்சம் பிரச்சனைகளையும் கடன் வாங்குற சூழ்நிலைகளையும் உருவாக்குவாங்க. ஆனால் நீங்கள் அதையெல்லாம் சமாளிக்கிற சூழ்நிலையில மன வலிமையோட உங்களோட ராசி அதிபதி உச்சமாக இருக்கிறதுனால நீங்கள் எதையும் சமாளிக்கிற அமைப்பில் இருக்கீங்க. கிரகங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு தொழில் ஸ்தானம், லாபஸ்தானம், விரயஸ்தானம் இந்த மூன்று வீட்லேயே அமர்ந்திருக்கு. அதனால ஒரு லாடம் கட்டின குதிரை மாதிரி உங்களோட மைண்ட் ஃபுல்லாக அந்த தொழில்லையே இருக்கும். ரொம்ப அலைச்சல் தான் ஏற்படும். ஓய்வெடுக்க கூட உங்களுக்கு டைம் இருக்காது. உங்களுடைய கணவனோ மனைவியோ உங்களுக்கு கண்டிப்பாக தொழிலில் உதவி செய்வாங்க. சனி லாபஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கிறது உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்குற அமைப்பு. ஏப்ரலுக்கு மேலே குரு இரண்டாம் இடத்திற்கு மாறதுனால அப்போ உங்களுக்கு நல்ல பணவரவை கொடுப்பதற்காக அனைத்து கிரகங்களும் இப்பொழுது உங்களுக்கு தொழில் ஸ்தானத்திலையும் லாபஸ்தானத்திலையும் அமர்ந்து அவங்களுடைய வேலையை செவ்வனே செய்கிறாங்க. ராகு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து உங்களுடைய செலவுகளையும் விரயங்களையும் கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறார். கேது ஆறாம் வீட்டிலிருந்து உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொண்டிருக்கிறார். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க செய்வார் கேது.
எதிர்ப்புகளே இல்லாத நிலையை உருவாக்குகிறார் கேது. ராசியிலேயே குரு இருக்கிறது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை குறிக்கிறது. மன வலிமையும் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஏன்னா உங்களோட ராசி அதிபதி செவ்வாய் உச்ச பலத்தோட இருக்கிறார். எதுலேயும் ஒரு கை பார்த்துடலான்னு தொழில்ல ரெண்டுல ஒண்ணு பார்த்துடலான்னு இறங்கிடுவீங்க. எந்த பிரச்சனைக்கும் எந்த வேலைக்கும் முதல் ஆளா போய் நிற்கிறவங்க மேசராசிக்காரங்க தான். ஏன்னா மேசராசிக்காரர்கள் எப்போதும் ஒரு துடிதுடிப்பானவர்களாகவும் தைரியத்தோடவும் இருப்பீங்க. குடும்பஸ்தானமும் நல்லா இருக்கு. வீட்லேயும் நார்மலாக போயிட்டுருக்கு, எந்த ப்ராப்ளமும் இல்லை. வாழ்க்கை துணையோட புரிந்துணர்வு, ஒற்றுமை எல்லாமே நல்லா இருக்கு. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. குரு உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமணமானவர்களுக்கு நல்ல பலன் இருக்கு. திருமணம் ஆகிறதுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல வரன் அமையிற சூழ்நிலையும் இருக்கு. வரன் அமைஞ்சு திருமணம் நடக்கிற சூழ்நிலையும் இந்த பிப்ரவரி மாதம் இருக்கு. ஏன்னா குரு பலன் உங்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால இருக்கு. அடுத்ததா குரு ஐந்தாம் இடத்தையும் பார்க்கறார். ஐந்தாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானம் செயல்பட்டுட்டு இருக்கு. உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும், குழந்தைகளால நன்மைகளும் கிடைக்கும். நீங்க வயதானவர்களா இருக்கும் பொழுது உங்களுடைய குழந்தைகளால உங்களுக்கு நன்மைகளும் உங்களுடைய குழந்தைகளால உங்களுக்கு மகிழ்ச்சியும் கிடைக்கும். மாணவர்கள் இந்த மாதம் எக்ஸாம் டெஸ்ட்னு ஒரே பரபரப்பா இருப்பீங்க. ஓய்வெடுக்கவும் உங்களுக்கு டைம் இருக்காது. படிப்பு படிப்புன்னு உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும். ஆனால் எல்லா காம்படிஷன்லையும் நீங்கள் ஜெயிக்கிற சூழ்நிலை தான் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு இருக்கு. மேஷராசிக்காரர்களுக்கு எல்லா கிரகமும் இந்த மாதம் சாதகமாகவே இருக்கு. எந்த கிரகமும் சாதகமற்ற நிலைமையில இல்லை. அனைத்து கிரகங்களும் சாதகமாக இருக்கு. அதனால நீங்க எங்கே போனாலும் எதை தொட்டாலும் உங்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு வெற்றி தான். நீங்க இதுவரை Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.